இது போன்ற பாடசாலைகளுடைய தேவைகளுக்காக இன்னும் இன்னும் முன் வந்து செய்யறது ஒரு காலமும் அது குறைய ஏற்படுத்த போறது இல்ல.
அது வலய மட்டத்தில் மிகச்சிறந்த ஒரு அடையமட்டம், மிகச்சிறந்த அடையமட்டம் சொன்னால் ஃபர்ஸ்ட் முதலாவதுல ரெண்டாவது ஸ்கூலாக இருக்கு.
ஒருவருடைய
ஸ்கூல் ரெண்டாவது ஸ்கூல் அளவு வந்திருக்கு. கோவிட் குறை.
உண்மையில் ஒரு தனிநபர் இப்படியான ஒரு வேலையை செய்திருப்பது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயம்.
கல்வியை ஒரு செயல் திட்டமாக முன்னெடுத்து செஞ்சாதான் அக்குறணைய முன்னேற்றம் என்று நான் நினைக்கிறேன்.
காணப்படுகின்றது. அல்ஹாஜ் அஹமது ஷஹீத் தம்பதியினர் புதல்வர்களான அல்ஹாஜ் மர்ஹூம் ரம்சின் ஹாஜி அவர் தான் இதை பத்தி முதல்ல ஆரம்பிச்சு வச்சார் பேச்சுவார்த்தையை.
பாராட்டத்தக்க ஒரு விடயம். நமது பாடசாலை வரலாற்றிலே முதலாவதாக தனிநபரால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம்.
அவர் எங்களுக்கு முக்கியமான ஒரு குறையா இருக்கிறது டீச்சர்ஸ் பற்றாக்குறை தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அக்குறணையில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் அறிவின் அலைகள் நிகழ்ச்சியூடாக எங்களுடைய அக்குரணை மண்ணில் தெலும்புகஹவத்தை ஊரில் சிறந்த ஒரு விழாவினை இன்று நாங்கள் கண்டுகளிப்பதற்கு வந்திருந்தோம். அந்த வகையில் நல்லுள்ளம் படைத்த ஒரு குடும்பத்தின் உதவியை கொண்டு எங்களுடைய அக்குரணை மண்ணுக்கு ஒரு சிறந்த அறிவை எங்களுடைய மண்ணில் விதைக்க வேண்டும், அக்குரணையில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கில் சிறப்பாகவும் அழகாகவும் அக்குரணையில் தெலும்புகஹவத்தை பிரைமரி பாடசாலையில் ஒரு கட்டிடத்தை நிர்மாணம் செய்து அந்த திறப்பு விழாவை நாங்கள் இன்று கண்டுகளித்தோம். அந்த வகையில் இந்த ஊரின் ஒரு பேஷிமாம் என்ற வகையில் அவர்களோடு நாங்கள் ஒரு சில விடயங்களை கலந்து ஆலோசிப்போம் என்று நாங்கள் உத்தேசித்தோம். அந்த வகையில் அவருடைய கருத்துக்கள் என்ன, இந்த இவ்வாறான செயற்பாடுகள் எங்களுடைய அக்குறணையில் இருக்கக்கூடிய இன்னும் 35 கிராம பிரிவுகளில் செயற்படுத்த முடியுமா, இவ்வாறான செயல் திட்டங்கள் கல்விக்கு எந்த அளவுக்கு ஒரு மைல்கல்லாக அமையும் என்ற விடயங்களை எல்லாம் கலந்து ஆலோசிக்க முடியும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது உண்மையிலே ஒரு தெலுங்குகஹவத்தைக்கு ஒரு சிறப்பான ஒரு சந்தோஷமான ஒரு நாள் என்று கூற முடியும். இந்த ஊர் மண் மக்களோடு இந்த சிறப்பாகவும் நெருக்கமாகவும் பழகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு என்ற வகையில் இந்த ஊருடைய இந்த செழிப்பை வைத்து இந்த கல்வி திட்டத்தில் அமைத்திருக்கக்கூடிய இந்த கட்டிடத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதலாவதாக படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தணும். ரப்புடைய நாட்டத்தின் பேர்ல நடந்த ஒரு விடயம் தானே. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு சதக்கத்துல் ஜாரியா, ஒரு நிலையான தர்மமாக இருக்கிறது. துன்யாவிலே வாழக்கூடிய நேரத்துல நாங்க செய்யக்கூடிய விடயங்களிலே நிலையான தர்மம் நாங்க மௌத்தாயினத்துக்கு பின்னால கபருக்கும் வந்து கொண்டிருக்கிறதுதான், அது முற்று பெறது இல்லை. மாஷா அல்லாஹ், அதுக்கு காரண கர்த்தாவாக இருந்த முதன்மையானவராக இருந்த மர்ஹூம் அல்ஹாஜ் ரம்சின் அவர்கள் காலம் சென்றிருக்கிறார்கள். அவங்க தான் இதுக்கு ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதே போல அவர்களுடைய சகோதரர்கள் அதை முன்னின்று இந்த பெரிய ஒரு சதக்கத்துல் ஜாரியாவை ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. துனியாவிலே ஒருவருடைய கஷ்டங்களை யாரு லேசாக்கி கொடுப்பார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்துடைய நாளையில அவர்களுடைய கஷ்டங்களை அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பான் என்று. பாடசாலைகள்ல கஷ்டப்பட்டு கொண்டு சிரமப்பட்டு கொண்டு இட வசதிகள் பற்றாக்குறையால குழந்தைகள் படிச்சு கொண்டிருக்கிற இந்த நிலைமையில இவர்கள் பெரிய ஒரு கஷ்டத்தை நிவர்த்தி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நபியுடைய ஹதீஸ் பிரகாரம் அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில இவர்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்வான். நபி அவங்க சொன்னாங்க, துனியா ஆகிரால ஒருவருடைய கஷ்டத்தை யாரு லேசாக்கி கொடுக்கிறார்களோ, யாரு அந்த சிரமங்களை லேசாக்கி கொடுக்கிறார்களோ, துனியா ஆகிரா ரெண்டுலையும் அவர்களுடைய கஷ்டத்தை அல்லாஹ் சிரமங்களை லேசாக்கி கொடுப்பான். அந்த அளவுக்கு நிறைய சிறப்புகள் நிறைஞ்ச ஒரு நிலையான தர்மத்தை செஞ்சிருக்கிறாங்க. வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவ்னி அஹிஹி. நபி அவங்க சொன்னாங்க, ஒரு அடியானுக்கு உதவி செய்யும் காலம் எல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான் என்று. எனவே இது குழந்தைகளுக்கு, பாடசாலைகளுக்கு, கல்விக்கு உதவி செஞ்சது நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செஞ்சு கொண்டே இருப்பான். இது ஆகப்பெரிய ஒரு முன்னுதாரணம்.
தெலும்புகஹவத்தை பாடசாலையில் ஒரு சிறந்த ஒரு கட்டிடத்தை நிறுவி இந்த கட்டிடத்தை திறப்பு விழாவை சிறப்பாக நிறைவு செய்ததில் நாங்கள் Wise Media ஊடாக பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இந்த கட்டிடத்தை நிர்வகிப்பதற்காக, இந்த கட்டிடத்தை உருவாக்குவதற்காக ஒரு குழு, ஒரு குடும்பத்தை அணுகி போன உடனே அதை நாங்கள் செய்து தருகின்றோம் என்ற கருத்தை முன்வைத்து உடனே அதை செய்து காட்டிய எங்களுடைய அக்குரணை மண்ணின் பல வேலைகளுக்காக முன்னுதாரணமாக நிற்கக்கூடியவர் ஒரு முன்னுக்கு வந்து ஒரு யங் ஒரு ஆள் இவ்வாறான ஒரு வேலை திட்டத்தை செய்திருப்பது, அவரோடு சேர்ந்த சக உறுப்பினர்களோட தன்னுடைய சகோதரர்களை இணைத்துக் கொண்டு தாய் தந்தையர்களோடு அதை கதைத்து அழகான முறையில் நிர்வகித்தது உண்மையிலேயே ஒரு பெருமைக்குரிய ஒரு சந்தோஷமான ஒரு செயல் திட்டம். அவரோடு சில விடயங்களை கதைத்து பார்ப்போம். இந்த வேலை திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டன, அவருடைய கருத்துக்கள், சமூகத்துக்கு என்ன விடயங்கள் அவர் கொடுக்க விரும்புகின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரியாஸ் பிரதர்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
உண்மையிலே அக்குரணை மண்ணில் இருக்கக்கூடிய நாங்கள் அனைவரும் ஒரு சிறந்த, அதாவது அடுத்த ஊர்களுக்கு ஒரு முன்னுதாரணமான மக்களாக நாங்கள் வாழ்கின்றோம் என்பதனை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் நீங்கள் இந்த அக்குரணையில் தெலும்புகஹவத்தில் நீங்கள் பிறந்து வளர்ந்தது, உங்களுடைய பிறப்பிடம் தெலும்புகஹவத்தை.
திருமுகாவதி தெலும்புகாவத்தில் இதே பாடசாலை.
நீங்கள் கற்றதும் இதே பாடசாலை தான். மாஷா அல்லாஹ். நீங்கள் இந்த பாடசாலைக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும் என்று ஏற்கனவே உங்களுக்கு இருந்ததுண்டா?
கட்டத்தில் வந்து எங்களுக்கு ஊர்வலம் ஊருக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஆர்வங்கள் இருந்தது. அதே கட்டத்தில் எங்களோட ரியால்தீன் பிரின்சிபல் எங்களோட நான் ரம்சின் அவர்கள் பேசி இப்படி ஸ்கூலுக்கு பில்டிங் ஒன்று தேவைன்னு சொல்லிட்டு அவர் முன் வச்சார். அதோட நான் என்னோட பட இலியாசானா ரம்சினா மூணு பேரும் சேர்ந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி இருக்கிற பில்டிங் தேவையானது எவ்வளோ போகும் சொல்லிட்டு எஸ்டிமேட் எடுத்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்தோம்.
இது எப்ப இது சம்பந்தமா கலந்துரையாடப்பட்டது, எந்த ஆண்டு?
நான் நினைக்கிறேன் 18 19. உண்மையிலே நாங்கள் முடிவெடுத்தது பிறகு உடனே முடிக்கிறதுக்குள்ளே தான் நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது கோவிட் மூலமாக ஏதோ பிற்போடப்பட்டது. பிற்போடப்பட்டு 2023 நாங்கள் அடித்தளம் வச்சு
ஆமாம், உண்மையில சிறந்த ஒரு வேலை திட்டம். முன்னைய காலங்களில் உண்மையில் சிறந்த நல்லுள்ளங்கள் அக்குரணை மண்ணில் எத்தனையோ பாடசாலைகளுக்காக அக்குரணையில் இருக்கக்கூடிய 35 கிராம பிரிவுகளுக்கும் 17 பாடசாலை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். இந்த பாடசாலைகள் பாதுகாக்கணும் என்ற நோக்கில் நல்ல நோக்கில் நீங்கள் முன்வந்து செயல்படுத்துகிறீர்கள். இதற்கு கிட்டத்தட்ட எவ்வளவு தொகை நீங்கள் இதுக்கு போட்டிருக்கிறீர்கள்? அதை செய்ய சொல்ல முடியுமா என்றால் சொல்ல முடியும்.
நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் மட்டுக்கு போயிருக்குது இப்போ வரைக்கும்.
உங்களுடைய தெலும்புகஹவத்தை முஸ்லிம் மகா வித்யாலய பிரைமரி பாடசாலையில் ஒரு முன்னாள் அதிபர் என்ற வகையில் இந்த கட்டிட தொகுதியை முறையாக செயல்படுத்துவதற்கு உங்களுடைய பாரிய பங்களிப்பு இருந்தமையிட்டு நீங்கள் எவ்வாறான முயற்சிகளை மேற்கொண்டு இந்த பாடசாலையை விரிவடைய செய்ய வேண்டும், ஒரு எழுச்சி மிகு பாடசாலையாக உருவாக்க வேண்டும் என்று முன்னெடுத்தீர்கள்?
பாடசாலையை பொறுத்தவரையில் நான் முதல்ல வந்து இறங்குற நேரம் கண்டது பல குறைகள் பாடல்கள் தான் தெரிவிட்டு, நிறைகளை விட குறைகள் தெரிவிட்டு. அப்போ நான் வச்சு குறைகள் இல்லாமல் நிறைவுள்ள ஒரு பாடசாலையாக வரும்ன்று ஒரு திட்டத்தை போட்டு அதுக்கெல்லாம் கருத்துக்களை மக்கள் மத்தியிலிருந்து கருத்துக்களை பெற்றுக்கொண்டேன். மக்கள் மத்தியிலிருந்து முதலாவது வந்த நேரம் பாடசாலை ஆசிரியர் கருத்துக்களை பெற்றுக்கொண்டேன். அதுக்கடுத்து மாணவர்கள் கருத்துக்களை பெற்றுக்கொண்டோம். அதுக்கடுத்து பெற்றார்கள், பழைய மாணவர்கள் ஆகிய கருத்துக்களை பெற்றுக்கொண்டு அந்த கருத்துல தொகுத்து அதோட நாங்களே தேவைப்பட்ட விஷயங்களை சேர்த்து நம்ம பாடசாலை முன்னேற்ற பாடசாலை மாற்றிக்கொண்டு போனோம். மாற்றிக்கொண்டு போய் பார்க்குறோம் இடையில இதுக்கு அடுத்த கட்டங்களுக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும்னு நினைச்சு மாற்றங்களை செஞ்சு கொண்டு புரட்சிகர மாற்றங்களை செஞ்சு கொண்டு போனோம். செஞ்சதில் முதலாக நாங்கள் செஞ்ச மாற்றம் பாடசாலை ஆசிரியர்களை பயிற்றுவித்தலும் பாடசாலை சமூகத்தை பயிற்றுவித்தலும் தான் முதலாக செஞ்ச மாற்றம். ஆசிரியர்கள் மனது ஆசிரியர்களை வருமானம் வரும், பாடசாலை சமூகம் எப்படி மாற வேண்டும் பயிற்றுவித்து, அதாவது இப்பாடசாலை நான் வந்து கண்ட நேரம் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 75 விதமான ஆசிரியர்கள் நோப்பையில் இருந்தாங்க. அப்புறம் கடைசி எப்படி நான் வெளியே போகிற நேரம் நோப்பையில் உள்ள ஆசிரியர் யாருமே இல்லை. அதை விட விசேஷமாக சொன்னால் டீச்சர்ஸை பொறுத்தவரை எவ்வளோ மாறி இருந்தாங்கன்னு சின்ன உதாரணம், 20 லீவுக்குரிய எடுத்த டீச்சர்ஸை தான் எல்லா டீச்சர்ஸும் இருந்தாங்க. அதில் நோ லீவ், எந்த விதமான லீவும் எடுக்காத டீச்சர்ஸ் தான் நிறைய வந்துட்டு இருந்தாங்க, நிறைய இருந்தாங்க. அந்த லெவலுக்கு மாறிட்டாங்க டீச்சர்ஸ். மாறதுக்கு காரணம் அவரோட மனப்பாங்க மாற்றங்களை நாங்கள் திட்டமிட்ட செயற்பாடுகள் மூலமும் வெளி வளாளர்கள் கொண்டு வந்து பயிற்றுவித்தோம். பயிற்றுவித்ததில் கடந்து விட்டு தான் நிறைய. அதன் அடிப்படையில் எல்லோரும் சேர்ந்து இயங்கினோம். இயங்குற பாடசாலையை மாற்றிக்கணும் டீச்சர்ஸ் ஃபுல் கோஆபரேஷன் தந்தாங்க. அவங்க மலை ஒத்துழைச்சினால சிறந்த பாடசாலையை மாற்றிக்கொண்டு போக வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வகையில் மாற்றிக்கொண்டு வார கட்டத்தில் இவர் 65 வருஷங்கள் சேவையில் இருக்கிற இருந்த சட்டத்தை திடீர்னு மாற்றினாங்க. மாற்றி 2022 அப்படி மாற்றின நேரம், அப்போ பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவங்க மாற்றின நேரம் நாங்கள் அப்போ உடனே வெளியேற வேண்டிய கட்டம் வந்துச்சு. அப்போ நான் 60 வருட சேவையோடு ஒரு சில மாதங்கள் கூடிய கட்டத்தில் ஓய்வு பெறக்கூடிய நிலை வந்து அந்த 2022 12ஆம் மாதம் 31ஆம் தேதி ஓய்வு பெற்று சென்றேன். ஓய்வு பெற்று செல்ற நேரம் நான் ஏற்கனவே ஒரு அதிபர் சேவையை கொண்ட பிரதி அதிபர் தேடி வைத்திருந்ததினால அவங்களும் நிறைய விஷயங்களை பயிற்றுப்பட்டதினால கடைசி கட்டத்தில் நிறைய பொறுப்புகள் அவங்க கையிலேயே பொறுப்புகள் படிச்ச மாதிரி தான் செஞ்சேன். அவங்க முடிவெடுக்கிறார்களா கொண்டு போனதுனால நிறைய மாற்றங்கள் உட்பட்டு செயற்படுகிறார் அதிபராக வந்தாங்க. அதே நேரத்தில் அவங்க அந்த அதிபர் பொறுத்த அவங்க நல்ல ஆக்டிவான யாரை பிரியாசவாங்க, லேடியாக இருந்தாலும் ஆக்டிவான அதிபர் சுறுசுறுப்பாக இயங்குவாங்க. 3 மொழியிலையும் நல்லா அது செயலாற்றக்கூடிய அதிபராக காணப்பட்டாங்க. அப்படி பிரதேச பொறுத்தவரையில் பெண்களும் இல்லை ஆண்கள் கூட 3 மொழியில் செயலாற்றக்கூடிய ஆள் தேடுறது வெறும் மிக மிக கஷ்டம். அந்த நிலையில் அப்படி ஒரு அதிபராக இருந்ததினாலேயும் அவங்க துடிதுடிப்போட புதிய செயற்திட்டங்கள் அபிவிருத்தியில் பெரிய இன்ட்ரெஸ்டும் காட்டினாலையும் தொடர்ந்து பாடசாலை முன்னேற்றகரமான வேலை திட்டங்களும் முன்னே எடுத்துக்கொண்டு போய் பாடசாலை ஒரு சிறந்த பாடசாலையாக மாறி வந்திருக்குது. தரத்தை பொறுத்தவரையில் 3 4 அப்படி இந்த புலமை பரிசு பரீட்சை பெரு பேர் கூட கடைசியாக 2024ஆம் ஆண்டு 12 பேராக அதிகரிச்சிருந்துச்சு. அது வலய மட்டத்தில் மிகச்சிறந்த ஒரு அடைய மட்டம். மிகச்சிறந்த அடைய மட்டம் சொன்னால் ஃபர்ஸ்ட் முதலாவதுல ரெண்டாவது ஸ்கூலாக இருக்கு. ஸ்கூல் ரெண்டாவது ஸ்கூல் அளவு வந்திருக்கு.
என்று சிறப்பான நிகழ்ச்சியை நடாத்துவதற்கு சிறப்பான ஒரு குழுவை அமைத்திருக்கின்றார்கள் அந்த பாடசாலையில். அந்த குழுவின் உதவியை கொண்டுதான் இந்த பாடசாலையை இன்னும் வளர்ச்சி பாதையில் கொண்டு போவதற்கும், அது மாத்திரமல்ல, இந்த பாடசாலையின் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கமைப்பது மாத்திரமல்ல, இந்த பாடசாலையின் இந்த கட்டிடத்தை தொடர்ச்சியாகவே தொடக்கத்திலிருந்து ஒரு முறையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களோடு கோஆர்டினேட் பண்ணுவதற்கு பாடசாலையோடு ஒத்துழைப்பாக, ஆசிரியர் குழாத்தோடு ஒத்துழைப்பாக, இதுக்கு உதவி செய்த அந்த அந்த ஃபெமிலியோடு சிறந்த ஒரு பிணைப்பாக இருந்து இந்த பாடசாலையை ஒரு சிறந்த ஒரு எழில்மிகு பாடசாலையாக இந்த தெலுங்குகாவத்தில் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் ஒரு குழு தான் இயங்கியது. அந்த குழுவுடைய SDC உறுப்பினராகவும் அந்த குழுவின் ஒரு செக்ரட்டரியாகவும் இருந்து செயல்பட்ட முஜாஹித் பிரதரோடு நாங்கள் கதைத்து பார்ப்போம். அஸ்ஸலாமு வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்களுடைய முஜாஹித் பிரதர், நீங்க இதோடு முழுமையாக ஈடுபட்டு பங்களிப்பு செய்து இந்த ஸ்கூலுடைய வளர்ச்சிக்காக ஈடுபட்ட ஒருவர் என்ற வகையில் இந்த பில்டிங்கை கட்டி அமைப்பதற்குரிய அமைப்புகள், இந்த திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டன, ஃபர்ஸ்ட்ல எவ்வாறு அதுக்கான முன்னெடுப்புகள் செயல்படுத்தினாங்க?
உண்மையில ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் இன்றைய நாள். எமது பாடசாலைக்கு நீண்ட காலமாக தேவைப்பட்ட ஒரு கட்டிடத்தை நாங்கள் நிர்மாணித்து திறந்த ஒரு திறப்பு விழா நடத்தப்பட்ட ஒரு நாளிலே இந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களாக எமது பாடசாலைக்கு கட்டிடம் ஒன்று தேவைப்படுவதை உணர்ந்து பல இடங்களுக்கும் சென்றோம். மத்திய மாகாணத்தோடு சம்பந்தப்பட்டவர்களோடு முதலமைச்சரோடு ஒரு சந்திப்பு நடத்தினோம். அதே போன்று முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினராக இருந்த அமைச்சரோடு ஹலீம் மினிஸ்டரோடும் சம்பந்தமாக கதைச்சோம். ஆனாலும் அரசாங்கத்திலே இருந்த பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக நிதி ஒதுக்கீடு தர முடியாத ஒரு நிலை இருந்தது. அவர் ரியாஸ் அவரோடு சந்திப்பு நடந்த நேரத்தில் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அவர்கள் குடும்பத்தின் சார்பாக பாடசாலைக்கு கட்டிடத்தை கட்டித் தருவதாக. அந்த வகையில் நாங்கள் ஆரம்ப அடிக்கல் நாட்டு விழாவை 2 வருடங்களுக்கு முன்னால் நடத்தினோம். அதில் அவருடைய தந்தை உட்பட கலந்து கொண்டார்கள். எங்களுக்கும் நம்பிக்கை இருந்தது இவர் கட்டித் தருவார் என்று. அந்த வகையில் அவருடைய முழு பணத்தையும் கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் 20 மில்லியன் பெறுமதியான பணம் இந்த கட்டிடத்துக்காக முதலீடு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு தனிநபர் இப்படியான ஒரு வேலையை செய்திருப்பது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயம். நமது பாடசாலை வரலாற்றிலே முதலாவதாக தனிநபரால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். எங்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் 1990ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு கட்டப்பட்ட ஒரு கட்டிடம், கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு பிறகு ஒரு கட்டிடம் பாடசாலை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனை அவருடைய தனிப்பட்ட சொந்த நிதியினூடாக அவர் குடும்பம் சார்பாக தந்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக சகோதரர் மர்ஹூம் ரம்சீன் அவர்கள் காலம் சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் அவருடைய கபரை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாற்ற வேண்டும். அதோடு இருக்கின்ற சமானே மற்ற சகோதரர்கள், சகோதரர் ரியாஸ், சகோதரர் இலியாஸ், ஏனைய மற்ற சகோதரர்களும் அல்லாஹ் தஆலா வாழ்க்கையிலே பரக்கத்து செய்ய வேண்டும், பொருளாதாரத்திலே அபிவிருத்தியை செய்ய வேண்டும். தொடர்ந்தும் இந்த கட்டிடத்தில் ஏனைய எஞ்சிய பகுதிகளையும் கட்டித்தரதுக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய பிசினஸ்லே வியாபாரத்திலே பரக்கத்து செய்ய வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். சுமார் 500 சொச்சம் மாணவர்கள் இங்கு கல்வி கற்கிறார்கள்.
இந்த கட்டிடத்தை கட்டுவதற்கு முன்னதாக அதுக்குரிய இடவசதிகள் குறைவாக இருந்தது.
நிறைய நாங்கள் சிரமத்துக்கு மத்தியில தான் வகுப்பறைகள் இருந்தது. பிள்ளைகளுக்கு கற்பிப்பதற்காக மிகவும் சிரமப்பட்டோம். எமது கேட்போர் கூடத்தில் தான் 3 வகுப்புகளை நடத்தி நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம் என்றால் ஸ்கூல் விட்டதும் பிறகுதான் மீட்டிங்குகள் நிகழ்ச்சிகள் நடத்துவேன் என்றால் கேட்போர் கூடத்திலும் கூட வகுப்பறைகள் நடத்தப்பட்டது. அதனால் எங்களுக்கு
எங்களுடைய Wise Media ஊடாக நாங்கள் தெலும்புகஹவத்தை முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் பிரைமரி பாடசாலைக்கு வந்திருப்பது முன்னுதாரணமான வேலை திட்டங்களை நடைபெற்றமையை கண்டுகளித்த வகையில், அந்த வகையில் இந்த ஆசிரியர் குழாமில் குறைபாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலும் இந்த பாடசாலை இருக்கக்கூடிய குறைகளை நிறைவு செய்து கொடுத்த குடும்பத்துக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் எங்களுடைய ஆசிரியர் குழாத்தோடு நாங்கள் கதைத்து பார்ப்போம். எவ்வாறான தேவைகள் இருந்தன ஏற்கனவே, இப்போது அந்த தேவைகள் எவ்வளவுக்கு பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன, இன்னொரு தேவைகள் என்ன இருக்கின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டீச்சர், இந்த பிரைமரி பாடசாலையை கட்டியெழுப்போம் என்ற நோக்கில் ஒரு சிறந்த ஒரு குடும்பம் முன் வந்து இந்த கட்டிடத்தை நிர்வகித்து தந்திருக்கின்றன.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த வகையில் இந்த கட்டிடம் நிர்வகிப்பதற்கு முன்னதாக என்னென்ன தேவைகள் இருந்தது?
2007ஆம் ஆண்டிற்கு முன் எமது பாடசாலை பழைய கட்டிடங்களுடன் மாத்திரம் தரம் 1 முதல் 11 வரை வகுப்புகளுடன் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது பாடசாலை பாரிய முன்னேற்றங்கள் எதுவும் தென்படவில்லை. 2007ஆம் ஆண்டு எமது முன்னாள் அதிபர், ஓய்வு பெற்ற அதிபர் SHM Riyaldeen sir இங்கு பாடசாலையின் அதிபராக வருகை தந்த பிறகுதான் எமது பாடசாலையில் பாரிய முன்னேற்றங்கள் பல இடம்பெற்றன. அந்த வகையில் எமது பாடசாலையை பிரைமரி பாடசாலையாக மாற்றும் வேலை திட்டம் நடைபெற்று அதன் மூலம் தரம் 1 முதல் 5 வரை மாத்திரம் மாணவர்களை கொண்ட பாடசாலையாக எமது பாடசாலை உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்தில் மாணவர்கள் தொகையும் குறைவாக இருந்தது. ஒவ்வொரு தரத்திற்கும் ஒவ்வொரு வகுப்பறைகள் மட்டும் மாத்திரம் இருந்தன. தற்பொழுது எமது பாடசாலை பாரிய முன்னேற்றம் அடைந்து எமது முன்னாள் அதிபர் 2 வருடங்களுக்கு முன் ஓய்வு பெற்று சென்றார். தற்பொழுது அதிபராக இருக்கும் ரியாசா மேடம் அவர்களும் எமது பாடசாலையில் ரியால்டின் சாரை போன்றே பெரும் பங்காற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் எமது பாடசாலையில் தற்பொழுது ஒவ்வொரு வகுப்பறைகளிலும் மூன்று வகுப்பறைகள் உள்ளதாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தரம் 1ற்கு மாணவர்களை சேர்ப்பதற்கும் பாரிய போட்டி நிலவுகின்றது. வேறு வேறு எமது அக்குரணையில் தெலும்புகஹவத்தை என்பது முதலாவது புலுகஹத்தனை, இரண்டாவதாக பெரிய நிலப்பரப்பை கொண்டதாக தெலும்புகஹவத்தை காணப்படுகின்றது.
தெலுங்கு. ஆமாம். இப்போது இந்த கட்டிடத்தை நிர்வகித்து இதை உருவாக்கி தந்தமையிட்டு இட பற்றாக்குறைகள் நிறைவேற்றி செய்யப்பட்டிருக்கின்றன.
ஓரளவு நிவர்த்தி செய்யப்பட்டிருந்த இருக்கின்றது. அந்த வகையில் ரியால்தீன் சார் அவர் அதிபராக இருந்த காலத்தில் தான் அல்ஹாஜ் அகமது ஷஹீத் தம்பதியினர் புதல்வர்களான அல்ஹாஜ் மர்ஹூம் ரம்சின் ஹாஜி அவர் தான் இந்த இதை பத்தி முதல்ல ஆரம்பிச்சு வச்சார் பேச்சுவார்த்தையை. அவர் காலம் பிறகு இந்த அவர் சகோதரர்கள் இதை மும்முரமாக நின்று சிறப்பான முறையில கட்டட திறப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மாஷா மாஷா அல்லாஹ். இருந்தாலும் இப்போது இந்த கட்டிடத்தை நிறைவு செய்தாலும் இதனுடைய தளபாட தேவைகள் இப்போது பிள்ளைகளை அதில் உள்வாங்கி கற்பித்துக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கின்றனவா? இந்த
கட்டடம் சிறப்பான முறையில நிவர்த்தி செய்து தந்திக்கிறோம். எங்கள்கிட்ட அவங்கள்ட்ட திருப்பி எங்கள்கிட்ட இந்த இது தளபாடங்களையும் கேட்கறது சரியில்லை இருக்கும். அதால அதுக்கு யாராலும் இந்த முன் வந்து செஞ்சு வந்தா இல்லாம அதுக்கு இந்த தளபாடங்கள் போடலை. நாங்க ஏற்கனவே இருக்கிற பழைய தளபாடங்களை தான் போடணும். அப்படி அந்த தான் விரும்பியவர்கள் தனவந்தர்கள் இருப்பார்கள். அப்படி ஸ்கூலுக்கு செய்யணுங்கிற நோக்கத்துல முன் வந்து செஞ்சு வந்தா அது பெரிய உதவியாகிக்கும்.
நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றீர்கள்? இந்த இடப்பற்றாக்குறை ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றதா ஆசிரியர்?
பெரிய பிரச்சனையா இருக்குது. இப்ப நான் ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறதா இருந்தாலும் ஒரு இந்த கிரேட் 1 இல்லாட்டி கிரேட் 2 கிளாஸ்க்கு லீவ் கொடுத்துட்டு தான் நான் அன்றைக்கு அந்த ஃபங்க்ஷனை வைக்க வேண்டியிருக்குது. ஸ்டேஜ்ல ஒரு கிளாஸ் போட்டிக்கிறோம். அடுத்த ஸ்பெஷல் எஜுகேஷன் யூனிட் ஒன்று எங்களோட ஸ்கூல்ல இருக்குது. அது பெரிய இடத்துல செய்ய வேண்டிய ஒரு வேலை திட்டம். அந்த பிள்ளைகளுக்கு நிகழ்ச்சிகள் நிறைய இருக்குது. அப்படி இல்லாம நாங்க ஒரு சின்ன ஒரு இடத்துல அதை போட்டு வச்சுக்கிறோம். இடப்பற்றாக்குறையால மிக்க நெருக்கடியான நிலையில தான் பாடசாலை நடந்து கொண்டிருக்கு.
இதை போன்ற மற்ற ஊர்களையும் செல்வந்தர்கள், வசதி படைத்தவர்கள், கல்விமான்கள், புத்திஜீவிகள் ஒன்று சேர்ந்து பாடசாலைகளுடைய குறைபாடுகளை, அந்த சிரமங்களை, பாடசாலையிலே இருக்கக்கூடிய கஷ்டங்களை ஒன்று சேர்ந்து நிவர்த்தி செய்தது இருக்குதானே, நிச்சயமாக ரப்பிடத்துல பெரிய கூலிகள் அது வச்சிருக்கு. எனவே வல்லவன் அல்ல இவர்களுடைய இந்த நல்ல காரியத்தை பொருந்திக் கொள்ளணும். பெரியோர் முன்னுதாரணமான செயலையை செஞ்சிருக்கிறார்கள். பூர்த்தியான கூலியை அல்லாஹ் கொடுக்க வேண்டும். அவர்களுக்காகவும் அவர்களுடைய குடும்பத்துக்காகவும் ஊர் சார்பாக ஜஸாக்குமுல்லாஹு ஹைர் அஹ்சனல் ஜஸா என்ற.
இருந்தாலும் எங்களுடைய அக்குரணை மண்ணில் 17 பாடசாலை இருக்கின்றன. அதில் இன்னொரு தேவைப்பாடுகள் இருக்கின்றன. இவைகளை பற்றி இந்த அக்குரணை மண்ணில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் நிறைய விடயங்களை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அக்குரணை மண்ணுடைய இந்த கல்வி ஒரு வளமான கல்வியை உருவாக்குவதற்கு
கட்டாயமாக இந்த புரோகிராம் நடந்த நேரத்திலையும் கண்ணியத்துக்குரிய யூசுப் முஃப்தி அவர்கள் தெளிவுபடுத்தின விஷயம் ஒன்றுதான், ஆண்கள் ஆசிரியர்கள் சரியான குறைபாடு. பாடசாலைகளை எடுத்துக்கொண்ட இந்த பாடசாலையிலும் கூட கேட்ட நேரம் ஒருத்தர் தான் இருக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால கட்டாயமாக ஆண்கள் ஆசிரியர்கள் உருவாகிறது, அதே போல இந்த கல்விக்காக ஆண்கள் தயாராகிறது, அதே போல இது போன்ற பாடசாலைகளுடைய தேவைகளுக்காக இன்னும் இன்னும் முன்வந்து செய்யறது ஒரு காலமும் அது குறைய ஏற்படுத்த போறது இல்லை. ஒருவருடைய மௌத்துக்கு பின்னாலையும் மூன்று விடயம் தான் கபருக்கு போகும். அதுல ஒன்றுதான் அந்த பிரயோஜனமான இல்ம இந்த சமூகத்துல விட்டுட்டு போறது, அது அவர்களுடைய கபருக்கு அவர் கூலியாக போகும். அப்ப இந்த சமூகத்துல கல்விக்காக நாங்க தர்மங்கள் செஞ்சு எங்கட ஐடியாக்களை கொடுத்து எங்கட நேர காலங்களை கொடுத்து பிரயோஜனமான இல்மை இந்த துனியால விட்டுட்டு போறது, அதுக்கு பின்னால வரக்கூடிய அந்த சந்ததிகள், அதுக்கு பின்னால வரக்கூடிய அந்த தொடர்கள் அது அவர்களுடைய கபரை வெளிச்சமாக்கும், பெரிய ஒரு பாக்கியத்தை தரும். அதனால அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இதுக்கு உதவி ஒத்தாசை செஞ்சு உங்களோட துனியாவுடைய வாழ்க்கையையும் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையையும் சிறப்பாக்கி கொள்ளுங்கன்றதுதான் என்னால சொல்ல முடியுமான ஒரு ஆலோசனையாக இருக்கிறது.
மாஷா அல்லாஹ், ஒரு சிறந்த முறையில சிறந்த ஒரு கருத்தை எங்களுடைய தெலும்புகஹவத்தை பேஷி மாமா அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அந்த வகையில் எங்களுடைய அக்குரணையில் சிறந்த நல்லுள்ளம் படைத்தவர்கள் நாடெங்கும் உலகெங்கும் விரிந்திருக்கின்றார்கள்.
உஸ்வத்துல் ஹஸனா.
எனவே அவர்களை கொண்டு எங்களுடைய அக்குரணை மண்ணை ஒரு செழிப்பான கல்வியில் ஒளி வீசக்கூடிய ஒரு அக்குரணையாக நாங்கள் மாற்றுவோம். இது ஒரு முன்னுதாரணமான ஒரு செயல். இன்னும் பல பல செயல் திட்டங்கள் பாடசாலைகள் செய்து தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இவ்விடத்தில் எங்களுடைய Wise Media ஊடகத்தினூடாக நன்றிகளை செலுத்த தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் இன்னொரு ரெண்டு தேவைகள் அக்குரணையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே அவைகளையும் நாங்கள் செழிப்பாக சிறப்பாக செய்து முடிப்போம். மாஷா அல்லாஹ், இது மாதிரி இன்னும் எங்களுடைய உங்களோடு சக நண்பர்கள் இருப்பார்கள். அங்கு ஜப்பானில் பிசினஸ் செய்து கொண்டிருப்பார்கள். இன்னும் அக்குரணையில் இதே மாதிரி பாடசாலைகள் நிறைய தேவைகள் இருக்கின்றன. அக்குரணை ஒரு கண்ணாக பார்ப்பது பாலிகா பாடசாலை, அஸ்ஹர் பாடசாலை. ஆனால் கிராமப்புறங்களில் நிறைய பாடசாலை இருந்து கொண்டிருக்கின்றன. இதில் தேவைகள் இருக்கின்றன. இவைகளுக்கு நிவர்த்தி செய்து கொடுக்கும் முகமாக நீங்கள் செய்த ஒரு முன்னுதாரணமான இந்த வேலை மாதிரி இன்னும் மற்றவங்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் நீங்கள்?
அக்குறையை பொறுத்த வகையில் கூடுதலான தனவந்தர்கள் இருக்கிறார்.
ஆமா,
இதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 17 பாடசாலை, முஸ்லீம் பாடசாலை 17 பாடசாலை இருக்கின்றது.
முஸ்லிம்
இதுகளை பற்றி ஒவ்வொருத்தரும் கண்காணித்தால் கல்வியை ஒரு செயல் திட்டமாக முன்னெடுத்து செஞ்சால்தான் அக்குருடைய முன்னேற்றத்தில் நான் நினைக்கிறேன். இதே போன்று அக்குரணை பொறுத்தோ தெலும்புகஹவத்தை பாடசாலை குருந்தகள் எத்தனையோ பாடசாலைகள்ல எத்தனையோ தேவைகள் இருக்கிறது. இதுக்காக வேண்டி உண்மை தனவந்தர்மார்கள் முன் வந்து செஞ்சால் உண்மையிலே நல்ல ஒரு டெவலப்பை காணலும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இதே போன்று பிரின்சிபால் ஐக்கியம், எஸ்டிசி, இதே மாதிரி ஊரை சேர்ந்த ஒரு குழுக்கள் ஐக்கியம், இதே மாதிரி ஊர் மக்கள் ஆக்கிட்டு எல்லாம் ஒத்துழைச்சது செஞ்சாதான் இதை டெவலப் பண்ண எங்களுக்கு காணேன். இதே மாதிரி வேறு ஊர்களையும் செய்யணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இதே போன்று இன்னொன்று சொல்லிக்க விரும்புகின்றேன். இல்லை, நாங்கள் இந்த நாட்டில் பிசினஸ் பண்ணிக்கொண்டோம் இந்த கட்டிடத்தை எங்களுக்கு வந்து பார்வையிட்டு செய்ய முடியாமல் இருந்தது. அதனால இந்த ஊரை சேர்ந்த ஒவ்வொரு சங்கங்கள், எஸ்டிசி ஐக்கியம், அதே மாதிரி பிரின்சிபல், டீச்சர்ஸ் மாதிரி எல்லாரும் ஒத்துழைக்க பேருக்கு தான் இதை மாதிரி எங்களுக்கு எங்களோட குடும்பங்கள் ஒத்துழைக்க பிடித்து இதை மாதிரி எங்களுக்கு ஒரு பில்டிங்கை கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. உண்மையிலே அதுக்கு நான் ஜசாக்கல்லா என்று சொல்லிக்க விரும்புகின்றேன். இதே போன்றோ மற்ற மற்ற பாடசாலைகளிலும் தனவந்தராய்களும் ஊர் மக்களாய்களும் இதே மாதிரி முன்னுக்கு வந்து ஒத்துழைச்சால் ஒவ்வொரு ஸ்கூலையும் டெவலப் பண்றேன் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
மாஷா அல்லாஹ், ஒரு சிறந்த கருத்துக்களையும் சமூகத்துக்கு தேவையான மெசேஜ்களையும் எங்களுக்கு தந்துதவிய எங்களுடைய சகோதரர் ரியாஸ் பிரதருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, ரியாஸ் பிரதரோடு இணைவாக இருந்த மற்ற சகோதரர்கள் இங்கு வீட்டிருக்கின்றார். அவரும் அவருடைய சகோதரர், அவருடைய தந்தை இவ்விடத்துக்கு விஜயம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது அவர் சுகையினம் பெற்றிருப்பதனால். எனவே எங்களுடைய ஊர் மக்கள், எங்களுடைய அக்குரணை வாழ் மக்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டிதான் அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் அவருடைய செல்வத்தில் பரக்கத்தை உண்டு பண்ண வேண்டும். அவருடைய தந்தையுடைய அந்த சுகத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் நீங்கள் கட்டாயம் அவர்களுக்காக உங்களுடைய தொழுகையில் துவா பிரார்த்தனைகளை செய்து கொள்ளுங்கள். இன்னும் இந்த கட்டிடத்தை இன்னும் ஒரு 2 மாடி கட்டிடமாக, 3 மாடி கட்டிடமாக உருவாக்குவதற்கு இன்னும் இருக்கக்கூடிய தனவந்தர்கள் முன்வர முடியும். இந்த பாடசாலையிலும் மற்ற தேவைகள் இருக்கின்றன. எனவே அந்த தேவைகளையும் எங்களுடைய ரியாலிட்டி பிரின்சிபலோடு அணுகி, மற்ற மற்ற ஆசிரியர்களோடு அணுகி, தற்போதைய பிரின்சிபலோடு அணுகி, எஸ்டிசி குழுக்களோடு இணைந்து கதைத்து அந்த தேவைகளை நிறைவு செய்து கொடுக்க முடியும் என்று எங்களுடைய Wise Media ஊடகத்தினூடாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
வச்சுங்க. கட்டிடத்தை நான் 2019ஆம் ஆண்டு அந்த சகோதரர் ரம்ஜி நான் உட்பட ரியாஸ் சகோதரர் அவர்கள் நின்னாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் பேசின கட்டத்தில் அதில் பொறுப்படுத்திக் கொண்டு இந்த வேலையை செய்வோம்னு சொன்னாங்க. செய்கிற நேரத்தில் செய்கிறதுக்கு ரெடி ஆகிற இடத்துல கோவிட் பிரச்சனை வந்துச்சு. கோவிட் பிரச்சனை வந்து செய்ய கிடைக்கல. இருந்தாலும் எங்களோட ஒத்துழைக்கிற பாடசாலையோடு உள்ள குழுக்களை நாங்களும் ஒத்துழைக்க விடாமுயற்சியோடு செஞ்சு கொண்டு பேசிக்கொண்டு இருந்தோம். கோவிட் குறையிறதோடு வேலையை தொடங்கி சுமார் 2 வருஷம் முடிச்சு காண்ட இன்றைக்கு இதுவரைக்கும் உள்ள செலவு கிட்டத்தட்ட தரைமாடியே 3 வகுப்பு தரைமாடி 3 வகுப்பு சென்ற நேரம் அடுத்த பாடசாலைக்கு முந்தைய வகுப்புல சைஸ் வித்தியாசம். என்ற வகுப்புல உள்பரப்பே 25க்கு 20 அடி, அதோட விலைகோள்கள் எல்லாம் அதுக்கு மேலே இருக்கு. எல்லாம் 30 அடிக்கு மேலே கொண்டு அகலம் கொண்ட ஒரு கட்டிடம், ஆழத்துல நீளத்துல 70 அடி நீளம் கொண்ட கட்டிடமாக இருந்தாலும் 3 தட்டுக்குள்ள தரைமாடி தான் நாங்கள் போட்டுருக்கோம், ஃபவுண்டேஷன் போட்டுட்டோம். அதனால கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேற்பட்ட ஒரு தொகை அதுக்கு செலவாக போயிருக்கு. போய் அந்த வேலை திட்டத்தை அழகாக முடிச்சு முடிக்கிற தருவாயில உண்மையிலே எங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் இருந்த சகோதரர் ரம்ஜின் அவங்க அந்த என்னோட கடைசி 2 மாசத்துலேயே காலை சென்று விட்டார்கள், திடீர்னு காரம் சென்று விட்டார்கள். ஜன்னத்தில் ஃபிர்தௌசன் உயர்வான சுரக்கத்தை கொடுக்கணும். அதே நேரத்தில் அவர் பிரதர்களும் விட்டு கொடுக்கல. எல்லா அவர் பிரதர் சகோதரர் ரியாஸ் மாமர் சகோதரர் ரியாஸ் அவங்க எல்லாம் விட்டு கொடுக்கல. எனக்கு சின்ன காலத்துலேருந்தே தெரிஞ்சவங்க எல்லாம் விட்டு கொடுக்காம ஒத்துழைச்சி இயங்கி இந்த வேலை திட்டத்தை அழகாக முடிச்சு இந்த திறந்து வைக்க கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். இதே நேரம் இந்த கட்டிடத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்தது 2022 23 ஜனவரி 3ஆம் தேதி. ஆனால் இன்றைக்கு 31/5/2025 திறந்து வைக்க கிடைச்சி. காரணம் இவ்வளவு காலம் போகிறதுக்கு காரணம் ஃபவுண்டேஷன் கட்டமைப்புக்கு நீண்ட காலம் எடுத்துச்சு. அது என்ன மலைப்பாங்கான பகுதியில் அமைஞ்சதுனால அதெல்லாம் சேர்த்து பல டெஸ்டிங்களை பல இன்ஜினியர் டெஸ்டிங் எல்லாம் எடுத்து நாங்கள் செஞ்சதுனால டைம் எடுத்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இங்கே சந்தோஷமா இருக்கேன். மிகவும் கவர்ச்சிகரமாக பெருமதியான ஒரு கட்டிடமாக கட்டி முடிச்சிருக்குது. உண்மையே இன்றைக்கு நாள் நான் மிச்சம் சந்தோஷப்படுறேன். இப்படி ஒரு வேலை செஞ்சதுக்கு மேற்கனவே குறிப்பிட்டேன். செஞ்ச மாற்றங்கள் முதலாவது பாடசாலை சேர்ந்த சமூகத்தில் மாற்றம் ஏற்படுத்தியதை நாங்கள் செஞ்சோம். அப்படி செஞ்ச நேரம் சமூகத்தில் நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய இயங்கக்கூடிய ஆட்கள் நிறைய உருவாகினாங்க. உருவாகினாக்கள் அந்த ஆட்கள் இடம் கண்டு ஒன்று பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பாடசாலையின் பழைய மாணவர் சங்கம் போன்றவற்றை நியமிச்சதோட அதோட அவங்கள சேர்ந்து ஃபைசல் ஃபவுண்டேஷன், விக்கியா வெல்ஃபேர் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டும் அந்த அமைப்புகளாலேயும் ஸ்கூலுக்கு வேலை செய்கிறாக்களை முன் வந்தாங்க. அதுக்கு மேலதிகமாக இவங்க எல்லாரோடும் ஒன்று சேர்ந்து கரங்கோத்து தக்வா பள்ளி மஸ்ஜிதும் ஒன்று சேர்ந்து வந்து அவங்க மஸ்ஜித் ஃபெடரேஷன் அவங்க அமைப்போட வந்து இந்த பாடசாலை அபிவிருத்தி செய்யறதுக்கு வந்து தெலும்புகத்துக்கு அதிபருக்கு ஒத்துழைப்பு வழங்கும் இயக்கங்களாக எல்லாரும் சேர்ந்து இயங்கி பாடசாலையில் பல வேலை திட்டங்கள் முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க. அந்த வகையில் தான் இந்த கட்டிட வேலைகளையும் இவ்வாறான அவங்களே ஒரு பில்டிங் கமிட்டி ஒன்று போட்டு கட்டிட அமைப்பு குழு ஒன்று போட்டு அந்த குழு மூலம் இந்த வேலைகளை வெற்றிகரமாக முடிச்சு தந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஜசாக்காலாயிரம் யார் யார் ஈடுபட்டாங்களோ அவங்க எல்லோருக்கும் எல்லாம் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதோட இதுக்கு பக்க வளத்தில் பின்புலத்திலேருந்து நிறைய பேர் ஈடுபட்டிருப்பீங்க. அந்த எல்லோருக்கும் ஜசாக்குமுல்லாஹ் என்று தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
இந்த இட ஒதுக்கீட்டை முறையாக செயற்படுத்தினது பிறகு இப்போது அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்து கொள்ள முடியுமான அளவுக்கு இருக்குதா?
அல்ஹம்துலில்லாஹ், 3 வகுப்பறைகள் ஒரு தொடர்ச்சியாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இப்போது இருக்கின்ற பிரச்சனைகளை இந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளலாம். இனிவரும் காலங்களிலும் மேல்மாடியை அமைத்தால் இன்னும் எங்களுக்கு கேட்போர் கூடம் எப்போதும் எம்டியாக வைத்துக் கொண்டால் நிகழ்ச்சிகள் பிள்ளைகளுக்கான திறன் விருத்தி நிகழ்ச்சிகளை எப்போதும் நடத்தக்கூடிய வசதி இருக்கும்.
தரை மாடியை பூரணமாக நிறைவு செய்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் மேல் மாடிகள் 3 மாடிக்கு 5 மாடிக்கு கட்ட முடியும் என்ற அமைப்பில் தான் இது செய்திருப்பார்கள் நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நல்லுள்ளம் படைத்தவர்கள் அடுத்த மாடிகளையும் கட்டுவதற்கு ஏதாவது அமைப்புகள் செய்ய முடியுமா, அல்லது அவர்தான் இதை செய்யணும் என்ற ஏதாவது கோட்பாடுகள் இருக்கின்றன?
இது உண்மையில இந்த பில்டிங் கட்டப்பட்டது உண்மையிலே அவருடைய தனிப்பட்ட சொந்த நிதியினூடாக. இப்பவும் அவர் வாக்களித்திருக்கிறார். பாடசாலை பெறுபேறுகள் சிறந்த முறையில் அமையும் என்றால் அடுத்த மாடிகளையும் கட்டித் தருவதற்கு அவர் முன்வருவதாகவும், பாடசாலையிலே சிறுவர் பூங்கா இந்த சில்ட்ரன் பார்க் அமைத்திருக்கிறது, அதுக்கான வேலி அமைக்க வேண்டியிருக்கிறது. பாடசாலை சுற்றிய வேலிகள் அமைக்க வேண்டும். அதே நேரத்தில் கிரவுண்ட் வேலைகள் நிறைய இருக்கிறது, அது கட்டு அமைக்கணும். அடுத்து ஸ்பெஷல் விசேட கல்வி தேவையுள்ளவர்களுக்கான வகுப்பறை ஒன்று நடைபெறுகிறது, அவர்களுக்கான வசதிகள் வகுப்பறைகள் அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படி நிறைய தேவைகள்.
லைப்ரரி
பாடசாலை லைப்ரரி இருக்கிறது, ஆனால் சிறிய ஒரு லைப்ரரி தான். அதனையும் இவர் அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.
இன்னும் இன்னொரு என்ன தேவைகளை உள்ளடக்கி கொண்ட ஒரு பாடசாலை அக்குரணை தெலும்புகஹவத்தை பாடசாலை. இந்த பாடசாலை அக்குரணையில் பிரைமரி பாடசாலையில் ஒரு சிறந்த ஒரு முன்னணி வாய்ந்த பாடசாலை. மாடல் பிரைமரிக்கு அடுத்ததாக தெலும்புகஹவத்தை பிரைமரி பாடசாலை என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அனைவரும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த பாடசாலையில் சேர்ப்பதற்காக முன் வரக்கூடிய ஒரு பாடசாலை. எனவே சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை ஒரு சிறப்பான ஒரு பாடசாலையில் கல்வி பயில செய்து அவர்களுக்கு ஒரு சிறந்த கல்வியை புகட்டும் ஒரு சூழலை அமைத்தால் மாத்திரம்தான் அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த பிரஜைகளாகவும் சிறந்த எதிர்கால தலைவர்களாகவும் எங்களுடைய அக்குரணையில் விதைப்பார்கள் என்ற ஒரு முன்னுதாரணமான ஒரு வேலை திட்டத்தை எங்களுடைய ஸ்ரீ ரியாஸ் சகோதரருடைய அந்த குடும்பம் நிறைவேற்றி தந்திருக்கின்றது. அதை மாத்திரமல்ல, இன்னும் இன்னொரு தேவைகளை உங்களுக்கும் செய்து கொடுக்க முடியும். நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பணங்களில் இருந்து உங்களுடைய தாய் தந்தைகளின் பெயரில், குடும்ப உங்களுடைய வஃபாத்தானவர்களின் பெயரில் கூட அந்த வேலைகளை செய்து கொடுத்தால் இது தெலும்பகத்தை மண்ணுக்கு மாத்திரமல்ல, முழு அக்குரணைக்கும் ஒரு சிறந்த ஒரு பாடசாலை என்ற வகையில் அக்குரணைக்கும் ஒரு பிரயோசனமான ஒரு வேலை திட்டமாக இருக்கும் என்றதை இந்த Wise Media ஊடகத்தினூடாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். கூடிய சீக்கிரம் இந்த வேலை திட்டத்தை இந்த அந்த அந்த கட்டிடத்துக்கு உள்ள சேர்ஸ், பெஞ்சஸ், தளபாடங்களை சரியான முறையில் யார் சரி பெற்றுக் கொடுக்க முடியுமா இருந்தால் இந்த இவ்வாறான நெருக்கடியில் மாணவ செல்வங்கள் கல்வி கற்றுக்கொண்டிருப்பது உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயம். ஏனென்றால் அக்குரணை மண்ணில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் வெளி நகரங்களில் போய் வெளி ஊர்களில் நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய அக்குரணைக்கும் இதை செய்து கொடுக்க முடியும். இந்த தெலும்புகஹவத்தை பாடசாலைக்கும் இதை பூர்த்தி செய்து கொடுக்க முடியும். வெகு விரைவில் அந்த பிள்ளைகள் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். புது கட்டிடத்துக்குள் சென்று நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசிரியர்களும் எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள், கட்டித்து கொடுக்க வேண்டும் என்று. எனவே இந்த தளபாட தேவையை எங்களுடைய நல்லுள்ளங்கள் வெளிநாடுகளிலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லுள்ளங்கள் செய்து கொடுக்க முடியுமாக இருந்தால் மிகவும் ஒரு பக்கபலமாக இருக்கும் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அத்தோடு இந்த பாடசாலையில் இன்னொரு என்ன வேறு தேவைகளும் இருக்கின்றன. அதாவது ஒரு இரண்டாவது பிரைமரி பாடசாலை என்று கூட சொல்லலாம். அக்குரணை 570 பிள்ளைகள், ஆனால் இன்னும் பிள்ளைகள் உள்வாங்கப்படக்கூடிய அளவுக்கு நிலப்பரப்பு இருக்கின்றன.
570.
எனவே இவைகளை வைத்து இவர்களுக்கு உந்து சக்தியாகவும் தேவைகளாகவும் இருக்கக்கூடிய இன்னும் தேவைகள் என்ன இருக்கின்றன?
எங்களுக்கு முக்கியமான ஒரு குறையா இருக்கிறது டீச்சர்ஸ் பற்றாக்குறை தான். எல்லா நாங்க DO 2 பேரும் எங்க ஸ்கூல்ல இருக்கிறோம். அந்த 2 பேருக்கும் கிளாஸ் தான் கொடுத்திருக்கிறோம். டீச்சர்ஸ் போதான். அடுத்து வாலண்டியர் சப்போர்ட் செய்ய வேண்டிய தேவை நிலைமைகளும் ஏற்பட்டிருக்குது ஸ்கூல்ல. லைப்ரரி எங்களுக்கு இப்ப ரூம் டு ரீட் நிறுவனத்தால லைப்ரரி ஒன்று செஞ்சு வந்திருக்கிறோம். அது ஓரளவு நல்ல முறையில் நடந்துருக்குது.
அதாவது இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பெஞ்சஸ் தேவைகள் இருக்கு.
அடுத்தது எங்களோட பிள்ளைகளுக்கு பெஞ்சஸ் போதாத நிலைமை தான். பிளாஸ்டிக் சேர்ஸ் நாங்க பாவிக்க தொடங்கினதுல அது உடையிற கொஞ்சம் பிள்ளைகள் பெருக்கிறதுக்கு அது சின்ன சேர்ஸ் தானே, அது உடையிற நிலைமை ஒன்று இருக்குது. இப்ப கொஞ்சம் பற்றாக்குறை ஆகிக்குது. இப்ப புதிய பில்டிங்க்கு சேர்ஸ் பெஞ்ச் ஒன்றுமே இல்லை. அடுத்து எங்களுக்கு இன்னொரு குறையாக இருக்குது ஆஃபீஸ். பழைய ஆரம்ப காலத்துல இருந்த அதே இந்த பில்டிங்ல தான் எங்களோட ஆஃபீஸ் இருக்குது. அதுவும் ஒரு புதிய பில்டிங்ல வந்தா நல்ல சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆசிரியர் குழாத்தினால் வேண்டுகோள் வினயமாக வேண்டுகின்றார்கள். எங்களுடைய சமூக ஆர்வலர்களுக்கு, சமூக உறுப்பினர்களுக்கு, சமூகத்தில் ஒரு நல்ல கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய சங்கங்கள் கிட்டத்தட்ட 15 சங்கம் அமைப்புகள் இருக்கின்றன அக்குரணையில். அந்த சங்கங்கள் முன் வந்து இவ்வாறான பாடசாலைகளோட அடிப்படை தேவைகளையாவது செய்து கொடுத்தால் மிகவும் சிறப்பாக அந்த பாடசாலை இயங்கி சிறந்த எதிர்காலத்தில் உள்ள நல்ல எழுச்சி மிகு ஒரு சிறந்த கல்விமான்களை உருவாக்கக்கூடிய ஒரு அக்குரணை மண்ணாகவும் மாற்ற முடியும் என்று எங்களுடைய Wise Media உங்களுக்கு வினயமாக வேண்டி நிற்கின்றது. வசலாம்.